ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த இடத்துக்கு நிறைய தடவை வந்திருக்கேன். ஆனாலும் எனக்கு கொஞ்சம் கூட சலிப்பாக இருந்ததே கிடையாது. என்னென்னா இங்கே பாருங்கள் எப்படி பிளேஸு, ஆனால் ஒரு ஈ காக்கா இருக்காது. இதே இது நேற்று வந்திருந்தா கால் வைக்கிற அளவுக்கு கூட இடம் கிடைக்காது, அவ்வளவு கூட்டம் இருக்கும். சரக்கு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும், சாப்பாடு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும், ஃபேமிலியோடு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கவங்க ஒரு பக்கம் ஓடிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இங்கே போகிற அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு கூட ஆள் இல்லை, அவ்வளோ ஃப்ரீயாக இருக்க இடம். பாருங்க, தலை ஒருத்தர் மட்டும் மீன் பிடிச்சிட்டு இருக்காரு. இந்த பக்கம் அமைதியாக போய்கிட்டு இருக்கு, இந்த பக்கம் ஆக்ரோஷமாக போயிட்டுருக்கு. அப்படியே ஒரு வாக் போவோம் தண்ணியோட. இங்கெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா வருஷத்தில் வந்து வருஷத்துக்கு ஒரு மூணு டா மூணு நாலு தடவை தான் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இப்போ வலிக்கிட்டு விழுந்தா செம்மையாக இருக்கா பிளேஸு. ஒரு மிகப்பெரிய நீச்சல் குளம். அங்கே இருந்து இவ்வளோ தூரம் நீச்சல் குளம். தண்ணி ஆழம் இல்லாமல் தான் இருக்கும். நல்லா வந்து குளித்து என்ஜாய் பண்ணலாம். நீச்சல் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லா பேருமே வந்து ஜாலியாக குளித்து என்ஜாய் பண்ணலாம். இறையும் காட்டாவெல்லாம் சொல்லாதீங்க, செல்லு போயிடுச்சுன்னா அப்புறம் மாதிரி இந்த மாதிரி வீடியோவை நீங்கள் மொபைலில் கூட பார்க்க முடியாது.
அப்படியே குளிச்சுக்கிட்டே சன் பாத்து எடுக்கலாம்னா இந்த இடம் ஓகும், செம்மையாக இருக்கும். அப்படியே ரொம்ப சூடாயிடுச்சுன்னா தண்ணிக்குள்ளே முங்கிக்கலாம். ரொம்ப குளிர்ச்சி ஆயிடுச்சுன்னா அது மேலே ஏறி படுத்துக்கலாம். நம்ம அந்த கதவணை வரைக்கும் போவோம். தண்ணி மதகு வழியாக வெளியில் வர்றது சவுண்டு அப்படியே காதை கிழிக்குது. ஐயோ, அங்கனக்குள்ளே பாம்புன்னு நினைக்கிறேங்க. வெளியில் தலையை காட்டிட்டு உள்ளே போச்சு. பாம்பு சார், பாம்பு சார், நீங்களும் படம் எடுப்பீங்க, நாங்களும் படம் எடுக்கிறோம். ரெண்டு பேரும் கோஆப்ரேட் பண்ணிக்குவோம், சண்டை போட்டுக்க வேணாம். தண்ணிக்குள்ளே முங்கி வந்து போட்டுறாதீங்க. கடல் நீர் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோ. அது மாதிரி இருக்கு. தண்ணி தாகமாக இருக்கு, ஆனால் பூரா தண்ணியாக தான் இருக்கு என்னை சுற்றி. இங்கே பாருங்க மக்களே, இங்கே பார்த்தீங்களா? வாழ்க்கை அனுபவிக்கிறோன்ற பேரில் இயற்கையை எப்படியெல்லாம் நாசம் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. வந்து இதெல்லாம் ம குழந்தைங்கெல்லாம் வந்து சம்டைம் இங்கே வந்து குளிப்பாங்க, அது கூட இவங்களுக்கு தெரியல. பூரா பாட்டெல்லாம் அப்படி அப்படியே போட்டு போயிருக்காங்க மக்களே. எவனுக்கு என்ன ஆனா என்ன அப்படின்னு எல்லா பேரோட மனசும் கல்லா ஆயிடுச்சு. அந்த கொடூரமான உள்ளம் கொண்டவங்க இல்லை இவங்க பரவாயில்லை போல அப்படின்ற மாதிரி உடைக்காம போட்டு போயிருக்கானுங்க. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு வேணுமே அந்த தண்ணிக்குள்ளே உடச்சு போட்டு போவானுங்க. உடைக்கும் போது சொல்லுவானுங்க, எவனா இங்கே குளிப்பான்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியே உடைப்பானுங்க. அதெல்லாம் அப்படியே குடிச்சு குடிச்சே சைக்கோவானவங்க.
ஆக்சுவலாக இந்த பிளேஸில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது லைட்டாக பயம் வரதான் செய்யுது. இந்த இடத்துல நல்லாவே ஆழம் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்ல ஆழம் இருக்கும் தண்ணி. அந்த இடத்துல தான் கொஞ்சம் ஆழம் கம்மியாக இருக்கும். இந்த இடத்துலலாம் செம்மையாக ஆழம் இருக்கும். ஏன்னா நான் இந்த இடத்துல தண்ணி இல்லாதப்ப இறங்கிட்டு ஏறுறதுக்கு சிரமப்பட்டிருக்கேன், அதனால சொல்கிறேன் நல்ல ஆழம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தண்ணி மதகுலேருந்து சீறி பாயுது. அப்படி ஒரு ஜம்ப் பண்ணேன்னா ஸ்ட்ரைட்டாக அப்படியே போய்கினே இருக்க வேண்டியதான். அந்த அப்படியே போய் அங்கிட்டு ஒரு தடுப்பணை இருக்கும், அங்கிட்டு போய் ஏதாவது சிக்கினாதான், இல்லாட்டினா அந்த புல்லுகளுக்கு இடையில சிக்கி அங்கேயே வாழ்ந்துட வேண்டியதான் தண்ணி வத்துற வரைக்கும். இன்னும் கிட்டத்தில் போய் காட்டுறேன். தடுப்பணைக்கு அந்த பக்கம் மதகுலேருந்து தண்ணி வெளியில் வர்றது. நான் பேசுகிறதெல்லாம் உங்களுக்கு கேட்குதா என்னன்னு எனக்கு தெரியல. வீடியோ அப்புறமேல் போட்டு பார்த்தா தான் தெரியும். ஏன்னா இங்கே தண்ணியோட இறைச்சல் இங்கே பாருங்க. கொஞ்ச நேரம் அப்படியே தண்ணியை உத்து பார்த்துக்கிட்டு இருந்தால் மயக்கம் போட்டு நம்மளே உள்ளே விழுந்துருவோம் போல இருக்கு. அப்படியே ஒரு மாதிரி அப்படியே இழுக்குது அந்த தண்ணி பாயறது. ஆனால் பார்க்கறதுக்கே அப்படியே அவ்வளோ அழகா இருக்கு. அங்கிட்டு பாருங்க, தடுப்பணையிலேருந்து அப்படியே வெளியில வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே ஒம்பது நிமிஷத்துக்கு பக்கமாக வீடியோ ஆயிடுச்சு. Okay, bye.